அதாவது நான் ஒரு கேள்விப்பட்ட கதையை இப்போ உங்கள்ட்ட சொல்லுவேன். வீரத்தை பற்றி தான். வீரம் இருந்தால் மாத்திரம் போதாது, விவேகமும் வேணும். அதாவது அறிவு சேர்ந்து வேணும். அதனால தான் அந்த ஒரு கதை, கேள்விப்பட்ட கதையை சொன்னேன். ஒரு நண்பர் சொன்னார், அதை சொல்லுவேன். படமாக எடுத்தால் கூட நல்லா இருக்குது. சிலப்போ அது யாருன்னு பார்த்துட்டு நம்ம அந்த ரைட்ஸை கூட வாங்கி நம்ம நினைக்கலாம். நம்ம படமாக கூட இருக்கு. பெரிய குரு கூடாரம், பெரிய சொல்லுங்க, சவுண்டா சொல்லுங்க, குரு கூடாரம். கிட்டத்தட்ட ஒரு 200 சீடர்களுக்கு மேலே இருக்காங்க. சீடர்னா என்னது? மாணவர்கள், பயிற்சி பெறுபவர்கள் மாணவர்கள். என்ன அந்த குருகுடாரத்தில் குருக்கு வந்து வலது சீடர் ஒரு ஆள், இடது சீடர் ஒரு ஆள். அதாவது வலது கை இடது கை, ரெண்டு பேருக்கு ரெண்டு சீடர்கள் இருக்காங்க. கேட்டிங்களா? அந்த குருக்கு வந்து வயசாயிட்டு, வயசானா என்ன செய்யணும்னா யார்கிட்டயாவது இந்த குருகுடாரத்தை ஒப்படைக்கணும். அவர் அந்த ஆசன நிலையில் உட்காரணும்னு எண்ணங்கள் கடவுள் வந்து இறைவன் சொல்லியாச்சு, உத்தரவு வந்துட்டு. இப்போ ரெண்டு பேருக்கும் சண்டையிட்டு பார்த்தாச்சு. சண்டை இடையில ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே சண்டை போடுறாங்க. எல்லா பயிற்சியிலும் ஒரே மாதிரி தேர்ச்சி பெற்று வராங்க. இப்போ வீரத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க. சரி, அறிவை சேர்ந்து எப்படி இருக்காங்கன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த குரு என்ன முடிவெடுக்காருன்னா, ஒரு 10 சீடர்களோட நடுக்காட்டுக்குள்ளே போகிறாரு. போயிட்டு இந்த வலது சீடர் இருக்கக்கூடிய சீடருக்கு ஒரு 8 முட நெல்லும், இடது பக்கம் இருக்கக்கூடிய சீடருக்கு ஒரு 8 முட நெல்லும் கொடுத்து, ஒரு ஆளை மேற்கையும் ஒரு ஆளை கிழக்கையும் ஏதோ ஒரு திசைக்கு, ஆளுக்கு ஒரு திசைக்கு அவர் சொல்லி அனுப்பிச்சு வைக்காரு. இதே உடம்போட ஆரோக்கியமோட 3 மாதம் கழித்து நான் வருவேன், யார் இருக்கீங்களோ அவங்க தான் என் குரு கூட பிடாரத்தில் உட்கார முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். 3 மாதம் கழித்து வாராரு, பாக்கி சீடர்களோட வாராரு. வரும்போது இந்த இடது பக்கமாக உள்ள சீடர் இருக்காருங்களா, அவரை பார்க்கல ரொம்ப ஓஞ்சி சாப்பாடு இல்லாமல் சரியில்லாமல் ஒன்றும் இல்லாமல் அங்கே இருக்கிற பழத்தை தின்றுட்டு ஓஞ்சி ரொம்ப இதாகிட்டார், சாவத கண்டிஷன். உடனே குருகுடாரத்துக்கு கொண்டு போய் சிகிச்சை எடுங்கன்னு சொல்லி ஒரு 4 சீடர்களோடு அனுப்பி விட்டார். அப்புறம் இந்த சீடர் வலது பக்கமாக உள்ள சீடர் இருக்காங்களா, அந்த சீடரை பார்க்கல நல்லா ஆரோக்கியமாகவும் நல்லா அழகாகவும் நல்லா தெம்பாகவும் நல்லா பைலான் மாதிரி சூப்பராக இருக்கார். அப்போ அந்த சீடன்ட்டு அந்த குரு கேட்காரு, எப்படி அப்படின்னு கேட்கல, இடது பக்கமாக உள்ள சீடன் அந்த 8 மூடை நெல்லையும் அதை அதை வந்து எடுத்து எல்லாம் செஞ்சு சாப்பிட்டு அழிச்சிட்டாரு. சாப்பிட்டு சொல்லுங்க இணைஞ்சாரு, அழிச்சிட்டாரு. இடது பக்கமாக உள்ளவர் அழிச்சு தின்னு என்ன ஆயிட்டாரு? உடம்பு பார்த்தீங்களா இப்படி ஆயிட்டாரு. இப்போ வலது பக்கமாக உள்ளவர் என்ன செஞ்சிருக்காருன்னா, 4 மூட்டை நெல்லை சாப்பாடுக்கு வச்சுட்டு 4 மூட்டை நெல்லை பயிரிட்டு இருக்காரு. இணைஞ்சிருக்காரு, விவசாயம் பார்த்துருக்காரு, விதைச்சிருக்காரு. அப்போ அது இணைஞ்சிருக்காரு. விதைக்க விதைக்க அது 1க்கு 2 ஆயிருக்கு, 2 3 ஆயிருக்கு, 3 4 ஆயிருக்கு. ஒரு விவசாயத்தையே உண்டாக்கிட்டார். அப்போ அறிவை சேர்ந்தவர் யாரு? வலது பக்கமாக உள்ள சீடர். அப்போ அந்த குருகுலத்துக்கு தகுதியானவர் யாரு? வலது பக்கமாக உள்ள சீடர். அவர்கிட்ட அந்த குரு கூடார அந்த குரு வந்து ஒப்படைக்கிறார். இது ஒரு கதை வந்ததை உங்களை சொல்லுது. கேட்டீங்களா? ஒரு ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு வீரத்தை மாத்திரமே வச்சு எதுவும் இங்கே நெஞ்ச முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அறிவு சேர்ந்து இருக்கணும். என்ன இருக்கணும்? அறிவு வேணும். அதான் சத்திரியனா இருக்கணும், சாணக்கியனா இருக்கணும்பாங்கல்ல, அதுக்காக தான். சத்திரியனா இருந்தால் மாத்திரம் சாதிக்க முடியாது, சாணக்கியனாகவும் இருக்கணும். சரியா?